நான் வெளிப்படையாக குற்றச்சாட்டுறேன், எப்போது குற்றச்சாட்டை வைக்கிறேன். அது மத மாற்ற சக்திகளுடன், கிறிஸ்தவ இஸ்லாமிய மதமாற்ற சக்திகளில் நேரடியாக பணம் பெற்றுக்கொண்டு பேசக்கூடிய பெரும்பான்மையினர். அது எப்படி பணம் கொடுக்குறாங்க, எங்க பணம் கொடுக்குறாங்க, யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் இதுக்குள்ளதான் இருக்கிறேன். மொத்தமே ஐநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு குழு. ஒரு இந்து இது விரோத அரசியலை நீங்க நூறு முறை மேடையில் சொன்னீங்கன்னா நீங்க சென்னையில வீடு வாங்க முடியும். ஏழையா இருக்கக்கூடிய இந்து வெறுப்பாளன் எவனும் இந்த தமிழ்நாட்டில் கிடையாது, ஒருவன் கூட கிடையாது. எந்த இந்து துறவியும் வந்து அந்த அளவு பணத்தோட இருக்க முடியாது. சென்னையில வீடு வாங்கியிருப்பாங்க, கார் வச்சிருக்காங்க. ஒரே தகுதி, எதுவுமே தெரியாமல் மேடை மேடையாக இந்து மதத்தை கீழிறக்குவாங்க. இந்து இன்றைக்கு இந்துக்கள் இதை கண்டுபிடிந்து ஒரு வகையில திரண்டு வரும்போது இந்து மதத்துக்குள்ளிருந்து இந்து மதத்துடைய பிளவினைகளை மட்டும் முன்னிறுத்துவதற்கு பணம் இன்றைக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கப்படுகிறது எனக்கு தெரியும். சைவம் இந்து மதம் அல்ல என்று சொல்லப்படுவதற்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் குறைந்தது நூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. சைவம் இந்து மதம் அல்ல என்று சொல்லக்கூடியது. அது சொல்வார் அத்தனை பேரும் பணம் பெற்றுக் கொண்டு சொல்கிறார். ஒருவர் என்கிட்ட சொல்றாரு, நான் என்ன பண்ணுவேன், கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு எழுபது கோடி ரூபாய் எழுபது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, அதை அதை சொல்றேங்கிறார். அந்த ஆட்கள் நான் குற்றம் சாட்டுறேன். அவங்களை எதிர்க்காம இருக்க முடியாது.